வாருங்கள், வாருங்கள். வர்ற சிவராத்திரிக்குள் இதை பத்திரமாக ஆலயத்தில் சேர்க்க நான் உங்களுக்கு உதவுகிறேன். அதுவரை நீங்கள் நம் வீட்டிலேயே தங்கலாம்.
தக்க சமயத்தில் நீங்கள் செய்த பேருதவிக்கு மிக்க நன்றி.
இருக்கட்டும். பாலா, பாலா! இவர் ஒரு ஞானி. ஒரு நல்ல காரியத்திற்காக நாம் தோடிபுரத்திற்கு வந்திருக்கிறார். வரும் சிவராத்திரி வரையில் அவர் நம் இல்லத்தில்தான் தங்குவார். அவரது தேவைகளை நாம் பூர்த்தி செய்வோம். அச்சம் வேண்டாம். இது இந்த இல்லத்து வாழும் பாம்பு. எங்கள் சிவபெருமானின் ஆபரணங்களில் ஒன்று. அதுதான் ஆனந்தமாக வீணை மேல் அமர்ந்து வாசிக்க முற்படுகிறது. சாப்பிட வாருங்கள், உணவு தயாராக இருக்கிறது.
உங்களுக்கு நான் அதிகம் சிரமம் கொடுக்கிறேனோ?
ரொம்பவும் தவறு. உண்மையான சிவனடியார்கள் யாருக்காவது உணவு அளித்துவிட்டுத்தான் உண்பார்கள். இன்று நீங்கள் என் வீட்டு அதிதி.
இதற்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேனோ?
என் வீட்டில் உணவருந்தி என் மனதிற்கு சந்தோஷம் தரப்போகிறீர்களே, அதுதான் நீங்கள் செய்யும் கைமாறு. வாருங்கள், அமருங்கள். பாலா, என்ன இது? விருந்தினரில இப்படியா இருப்பது?
சற்று வாருங்கள்.
என்ன விஷயம்?
வேறு இலை இல்லை.
இலை இல்லையா? இலைக்கு கூடவா பஞ்சம் வந்துவிட்டது?
இதாவது இருக்கிறது என்று எண்ணுங்கள். உங்களுக்கு சாதிக்க கூட சாதமில்லை.
என்ன சொல்கிறாய்?
கிழங்கைதான் அவித்து வைத்துள்ளேன்.
என்ன பாலா இப்படி செய்து விட்டாய்? பாவம், அவர் நல்ல பசியில் இருக்கிறார்.
நான் என்ன செய்ய? இந்த ஊரைத்தான் தரித்திரம் பிடித்து ஆட்டி வைக்கிறதே.
சரி, வந்து பரிமாறு. சாப்பிடுங்கள் பாபா. அது அது இரவு வேளைகளில் நாங்கள் கிழங்கைத்தான் சாப்பிடுவோம். சாப்பிடுங்கள்.
அப்படியா? நல்லது.
பாலா, சீக்கிரம் தீர்த்தம் கொண்டு வா.
ம்.
தண்ணீர் ஏன் செந்நிறமாக உள்ளது?
என்ன செய்வது? கிணற்றில் தண்ணீர் ஊற ஊறத்தானே எடுக்க முடிகிறது. எவ்வளவு வடிகட்டினாலும் அது இப்படித்தான் இருக்கிறது.
காவிரி பாயும் ஊரிலா இப்படி?
அது எங்கே பாய்கிறது? பாய்ந்து தான் பல வருடங்களாகிவிட்டதே.
அவ்வளவு வறட்சியா?
ஆமாம், தோடீஸ்வரன் திருமஞ்சனத்திற்கே தண்ணீருக்கு திண்டாடும் நிலை. என்ன யோசனை?
குருநாதர் ருத்ரவீணையுடன் தோடிபுரம் எதற்காக செல்லச் சொன்னார் என்பது எப்போதுதான் விளங்குகிறது.
என்ன செய்யப் போகிறீர்கள்?
குரு அருளோடு இறையருளை வேண்டி மழையை யாசிக்கப் போகிறேன்.
போயிடுப்பா, நாங்க போற இடத்துக்கு நீ வரக்கூடாது.
நீங்க தான் என் இடத்துக்கு போறீங்க.
ருத்ரன் வர்றதுக்கு முன்னாடி பாபா வருவாருங்கிறது தான் செய்தி. அவர் இப்ப வந்துட்டாருன்னு தெரியும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ ஆசைப்பட்டபடியே சங்கரனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ போற. மைத்திலி கல்யாணம் சம்பந்தமா பேசதான் வந்திருக்கேன். ஒரு இடம் சரியா அமையலைன்னா அப்படியே விட்டுடுறதா என்ன? அதிகபட்சம் 85 நாள். அதுக்கப்புறம் ராணி பங்களா எல்லாரும் வந்து போற ஒரு இசைக்கல்லூரி ஆயிடும். எல்லா மர்மத்துக்கும் ஒரு விடை கிடைச்சிடும். அசோகன் எங்க?
புழக்கடையில் இருக்கான்.
பாபா, இது என்ன பார்வை? உங்களை எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? நீங்க வந்த தைரியத்துல தான் பல புது முடிவுகளை எடுக்க தொடங்கியிருக்கேன். மைத்திலி கல்யாணம் முதல் விஷயம். போதும் பாபா, என்னால் இனியும் தாங்க முடியல. போதும். அந்த ருத்ரனை சீக்கிரமா வர வச்சு எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்க.
என்னண்ணா இது? அம்மா போய் புள்ளக்கால விழுந்துண்டு.
ஏய் சும்மாரு, இதை பற்றி யாருக்கிட்டையும் மூச்சு விடாத.
அசோகன் இப்போ அசோகன் இல்லையா, பாபாவா?
त्रैलोक्यं मङ्गलं कुरु। मङ्गलं भगवान् विष्णुः, मङ्गलं मधुसूदनः, मङ्गलं पुण्डरीकाक्षः, मङ्गलं गरुडध्वजः। नमः कमलनेत्राय नमः कमलमालिने नमः
அம்மா.
நீலகண்டா வா உட்காரு, இதோ வந்துடுறேன்.
कमलनाभाय कमलापतये नमः। कल्याणाद्भुतगात्राय कामितार्थप्रदायिने श्रीमद्वेङ्कटनाथाय श्रीनिवासाय मङ्गलम्।
இந்தா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பால் குடி.
प्रियकान्ताय कल्याणनिधये
இருக்கட்டும்மா.
அப்படி சொல்லாத குடி.
निधयेऽर्थिनाम् श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्। मङ्गलं कोसलेन्द्राय महनीय।
சுவாமியோட பிருந்தாவனம் வேலை எவ்வளோ தூரம் இருக்கு?
அது விஷயமா பேசணும் தாமா வந்தேன். கட்டிட வேலைலாம் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஒரு தியான மண்டபம் கட்டணும்னு இளையவர் ஆசைப்படுறாரு. நீங்க வந்து பாடினேன்னா நல்லா வசூலாகும், நல்லபடியா காரியம் முடியும்னு அவரோட அபிப்பிராயம்.
தாராளமா, அவருக்காக நான் எதையும் பண்ண தயாரா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. அவரு வரையில நீங்க யாரோ, ஆனா அவருக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன். அவரோட பிரதான சிஷ்யன் நரசிம்ம பாரதி பெரியவரோட மோட்சகதி கூட எட்டி பார்க்கலையே.
நல்லது நடக்கணும்னு இருந்தா மனசுல நல்லது தோணும்னு சொல்லுவாங்க. அவருக்கு தோணலன்னா அவரு வரையில நல்லது நடக்க போறது இல்லைன்னு தான் அர்த்தம்.
எங்க அவரு வரையில படிப்படியா முன்னேறி தானே இருக்கார். நாகபந்தனம் முடிஞ்சிடுச்சு, அடுத்து ஜீவபந்தனம் தான். அது முடிஞ்சிட்டா ஆடு மாடு சிங்கம் புலி கரடி இது எல்லாத்தையும் வசியப்படுத்திடலாமே.
எந்த பந்தனமும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி எங்களுக்கும் விடுதலை தர பாபா வந்தாச்சு.
பாபா வந்தாச்சா? என்ன சொல்றீங்க?
ஆமா, ருத்ரம் மட்டும்தான் பாக்கி. அவன் வந்துட்டா எல்லாம் முடிவுக்கு வந்துடும்.
நிஜமாவா?
ஆமா, அதிகபட்சம் 80 நாள் கூட இல்லை.
எப்படியோ நல்லது நடந்தா சரி.
நீலகண்டா, நல்லது வெளியே மட்டும் நடந்தா போதுமா? உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டாமா?
என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றது எனக்கு புரியல.
உனக்கு கல்யாணம் ஆகல தானே?
இல்ல.
பண்ணிக்கலாமே. சக்தி உபாசகர்களுக்கு பொண்டாட்டி தானே சக்தி.
உண்மைதான், பண்ணிக்கணும். ஆனா பொருத்தமான பொண்ணு அமையணுமேமா.
இருக்கா, இந்த ஊர்லயே இருக்கா.
யாரு?
நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா நான் சொல்றேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா?
அம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வேற, அம்பாள் வேற இல்ல. நீங்க என்ன கிணத்துல குதிக்க சொன்னா கூட நான் குதிப்பேன்.
கிணத்துல எல்லாம் குதிக்க சொல்வாள் அம்பாள்? பைத்தியம். சம்சார சாகரத்துல குதி.
பொண்ணு
நம்ம தோடீஸ்வரன் கோவில் வைத்தியநாதர் பற்றோட பொண்ணு மைதிலி.
அவாளா?
அவளேதான். பேச முடியாதவன்னு தயங்குறியா?
சத்தியமா இல்லம்மா. அவளுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம்.
சரி, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உங்க அப்பா அம்மாட்ட நான் வந்து பேசுறேன்.
அப்ப நான் வரேம்மா.
நீலகண்டா, மைத்லி என் பொண்ணு மாதிரி. அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச நீ என் மாப்பிள்ளை மாதிரி. மாப்பிள்ளை சாப்பிடாம யாராவது அனுப்புவாங்களா?
ரொம்ப சந்தோஷமா. நான் இன்னைக்கு ஒரு பொழுது, அதுவும் இல்லாம மடத்து காரியம் நிறைய இருக்கு, நான் போகணும்.
சரி, போயிட்டு வா.
ம்.
சுந்தரம்.
சொல்லுமா.
ஏ, உனக்கு நல்ல மனசு. அந்த பொண்ணையும் உன் பொண்ணா நினைக்கிறியே, உனக்கு நல்ல மனசுடி.
இல்லம்மா, இதுவும் ஒரு விதமான சுயநலம். என் பொண்ணு அங்க நல்லா இருக்கணுங்கிற சுயநலம்.
ஒன்ன கொடுத்து தானே ஒன்னு அடையணும்னு நினைக்கிற. இது சுயநலம் அல்ல,
அப்போ வியாபாரங்கிறியா?
பைத்தியக்காரி. இது துலாபாரண்டி.
மச்சான், உழுதது போதும், கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், குடிக்க வாங்க.
அட இரு புள்ள, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஹே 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 டே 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 ஹே.
என்ன மச்சான், என்னாச்சு?
அட இரு புள்ள, கலப்ப மாட்டிட்டு வரமாட்டேங்குது. ஹே ஹே
வயக்காட்டுல போய் கலப்பச்சிக்குமா? என்ன மச்சான் உளற?
ஹே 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 ஹே. ஓ ஓ
மச்சான், உழறத விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
புதையல் புள்ள.
புதையலா? நல்லா பாரு. அடியாத்தி,
தங்கம்.
வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன். விவகாரம்.
பிள்ளை, உங்க அண்ணன் காளி வர்றான், புதையல பார்த்துட்டா பங்கு கேட்பான்.
சரி சரி.
சீக்கிரம் மண்ணை போட்டு மூடு.
மாமா, உழவு வயல்ல அப்படி இடத்த போட முடிய?
அது அது ஒண்ணும் இல்லை, சும்மா சும்மாதான் சும்மாதான்.
சும்மாவா?
சீக்கிரம் வா.
உழவு வயல்ல மூடுற அளவுக்கு அப்படி என்ன இருக்கு?
அது ஒண்ணும் இல்லண்ணே, ஏற்கலப்பில மண்ணு மாட்டிக்கிச்சா, அதான் தட்டி விட்டேன்.
அது ஒண்ணும் இல்லை காளி, ஒண்ணும் இல்லை, சொன்ன கேளு காளி.
ஒன்றும் இல்லையா?
அது ஒண்ணும் இல்லப்பா. அட ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல, நம்புப்பா.
சும்மா இரு மாமா, பாப்பா.
அட ஒண்ணும் இல்லப்பா, நான் சொல்றேன்ல. அட நம்புன்னு சொல்றேன், என்னப்பா அது காளி?
புதையலு, மஞ்சக்காணி புதையலு, எல்லாம் தங்கம்ல.
எதுக்கு மச்சான் சத்தம் போடுற? யாராவது பாத்திர போறாங்க.
அட உடியா, அப்படியே அமுக்கு பாத்தியில. இது எங்க அப்பா என் தங்கச்சிக்கு சீதனமா கொடுத்த வயலு. எனக்கும் பங்கு இருக்கு, தெரிஞ்சுக்க.
சரி சரி, ரெண்டு பேருமே சரிசமமா பங்கு போட்டுக்கலாம். இந்த பிள்ளை இதை கொண்டு போய் சீக்கிரமா போச்சு வை போ. சீக்கிரம் பிள்ளை, சீக்கிரம், யாராவது வந்துட போறாங்க. மச்சான் இங்கேயே வச்சுட்டு அப்படி கஞ்சி கிளை மாதிரி கொண்டு போயிடலாம்.
ஆமா ஆமா.
அட இருவல்லி, அவசரப்படாத. இந்த மாதிரி புதையெல்லாம் பூதங்காக்குன்னு சொல்லுவாங்க.
பூதமா?
ஆமா, நம்ம பழி கொடுக்காம எடுத்துட்டு போனா அது நம்மளை பழி வாங்கிடும்.
ஐயோ, அப்ப என்ன செய்யலாம்?
ஆ, அப்படி கேளு. நான் போய் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு வந்துடுறேன். அதை கொண்டு வந்து முதல்ல பலி கொடுத்துருவோம், அப்புறமா இதை எடுத்துக்குவோம். அது வரைக்கும் நீ இங்கேயே காவலுக்குரு, புரிஞ்சுதா?
அப்படியா?
ஆ.
சரி சரி, நீ போய் ஆட்டோட வா, நான் இங்கே இருக்கேன். போடா.
என்ன ஐயா முகத்துல டன் கணக்குல என்ன வழியுது? ஓ, அத்தை பொண்ணு பூசி விட்டாளோ?
போரும் காயத்ரி, என் வேதனை உனக்கு சந்தோஷமா இருக்கா?
சரிதான், இப்படி நான் கேள்வி கேட்டா அது சந்தோஷமாக்கும். அது சரி, உபாசகர் நம்மள இங்க வர வேண்டான்னு சொன்னாரே, அப்புறம் ஏன் நீங்க வர சொன்னேள்?
காயத்ரி, அந்த உபாசகர் என்னையும் கிட்டத்தட்ட பாதி உபாசகனாக்கிட்டாரு.
அப்போ அந்த பாம்பை பிடிக்க தயாராயிட்டேளா?
இல்லைன்னா நான் உன் கழுத்துல தாலி கட்ட முடியாதே.
எனக்கு பயமா இருக்கு.
இதே வார்த்தையை நான் சொல்லியிருந்தா நீ எல்லாம் ஒரு காதலனா அவன் காதலுக்காக உயிரியை கொடுக்குறான்னு சொல்லுவ.
சத்தியமா அப்படி சொல்ல மாட்டேன். எனக்கு நீங்க வேணும். உங்களையே அடக வச்சு நீங்க செய்யற சாகசத்தால நீங்களே இல்லாம போயிட்டா?
கவலைப்படாத, நான் இப்ப நானாவே பாம்பு பிடிப்பேன்.
ஒரு பக்கம் நீங்க பாம்பை பிடிக்கிறேங்கிறேன், இன்னொரு பக்கம் ஒரு அம்மா தான் புள்ள கால்ல விழுந்து சேவிக்கிறா. என்னென்னமோ நடக்குது நம்மள சுத்தி.
எந்த அம்மா எந்த புள்ள காலில் விழுந்தா?
சொன்னா நம்புவேளா?
என்ன பண்றது, நம்பிதான் ஆகணும். காயத்ரி, இப்ப நானும் நீயும் கூட சூழ்நிலை கைதிதான். சும்மா சொல்லு.
நம்ம சுந்தராம்பாள் தான் அந்த அம்மா, அந்த புள்ளதான் அசோகன்.
ஊரே சேவிக்கிற சுந்தராம்பா தான் புள்ள காலில் விழுந்தாங்களா? அதுவும் பைத்தியத்தோட கால்ல.
அங்கதான் எல்லாரும் தப்பு பண்றேள். அசோகன் பைத்தியம் இல்ல, அவன்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கு. அவனை சுந்தராம்பாள் பாபான்னு சொல்றா.
பாபாவா?
ஆமா, அவன் இப்போ அசோகன் இல்ல, பாபா.
என்ன காயத்ரி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
கண்ணால பார்த்ததை தான் சொல்றேன்.
ஈஸ்வரா, என்னென்னமோ காதுல விழுறதே. எது எப்போ நடக்க போறதோ தெரியல.
யாரோ வர போல இருக்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி ஆட்டை எங்க இழுத்துட்டு போறா?
பாவம், அந்த ஆட்டை பலி கொடுக்க போறா.
பலி கொடுக்கவா?
காளி, யாரும் பார்க்கலையே.
எப்பா, யாரு கண்ணிலையும் படாம இது இழுத்துட்டு வர்றதுக்குள்ள நான் படாத பாடுபட்டேன்.
சரி சரி, காரியத்தை சீக்கிரமா ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னால ஆட்டை கொண்டு போய் புதையில 3 சுத்து சுத்திடுவோம்.
சரி சரி வாங்க.
சரி வா.
என்னது இது? எதுக்கு சுத்தி வரா?
தெரியலையே, அங்க ஏதோ இருக்கணும்.